First semifinal match Vadavalam Hitler boys versus Chinnayachatram. இந்த மேட்ச் ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் செந்தில், நான் ஸ்ட்ரைக்கில் மாலையடி கார்த்தி. வடவாளத்துக்காக இன்னைய டேவில் ரெண்டு கெஸ்ட்டு, வளத்திராயக்கோட்டையை சேர்ந்த முத்துக்குமார் அண்ணனும் கார்த்தி அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க கெஸ்ட்டாக.
பால் அங்கிருந்து இங்க கொடுத்துட்டுமே முன்பா. ஓகே,
First one first one full toss ball, chance for கேட்சான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கன்.
அருமையாக ஆபீஸில் அடிக்கப்பட்ட பந்து
செமிஃபைனலாக ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாங்க வடவாளம். சொன்னால் எங்கள் ஒரு யங்ஸ்டர் ரகு பால் வந்த பக்கமாக சூப்பராக கட் பண்ணியிருக்காரு.
அருமையாக கட் பண்ணாருங்க.
சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போய்க்கிருக்காங்க.
ஆஃப் திசையில எத்தனை ரன்களை பெற்றுத்தரும்?
ஸ்டாப் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். நான் அகைன் மிஸ்ஃபீல்டு, மூணாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அருமையாக ஃபீல்டர் தடுக்கப்பட்டு
கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க, மூணு ரன், நல்லா பேக்கப் மணி. நெக்ஸ்ட் ஒன் கார்த்தியான் சைட் சுவிட்சுக்கான ட்ரை எடுத்துகிட்டு வந்து ஸ்டெம்புக்கு போட்டார்.
அருமையாக வீசினாருங்க.
காலை போடலன்னா ஸ்டம்பில் பட்டிருக்கோம். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சுவிட்சீட்ல ரன் எடுக்க ட்ரை பண்ணாரு.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப், சந்தோஷ் இருக்காரு ஃபீல்டர்.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
நல்ல ஸ்டாப்,
அங்க ஒரு ஃபீல்டரா தடுக்கப்பட்டு
நல்ல backup money again. Next one சூப்பராக ஆடினாருங்க.
ஆஹா, அருமையா அடிச்சாருங்க ரகு.
கவர்ஸில் தூக்கி விட்டுருக்காரு. கிளாசிக்கான ஃபஸ்ட்டு பவுண்ட்ரியான்னு பார்த்தா வெரைட்டி சந்தோஷ் போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
முன்னாடி சொன்ன மாதிரி சின்ன சித்திரத்துல ஒரு தலை சிறந்த லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுங்க.
இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி இங்கே ரகு பேட்டிலேருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவான மீட் இல்லை. பின்னாடி ஃபீல்டர் குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ரிஸ்க் ரன் ஓட்டாங்க வரன்.
அழகா அடிச்சாருங்க சுவிட்சீட்ல. ஒரு சின்ன சத்திரம் அணியினர் இதுதான் ஒரு ஓவர்கள் முடிந்த நிலையில்
முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க சின்னையாச்சத்திரம். செகண்ட் ஓவர் போட ஒரு youngster Raghu, Raghu to Raghu support பண்ணி போய் அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு.
அருமையா ஆடினாருங்க.
பின்னாடி இருக்க ஃபீல்டர் வளத்திரக்கோட்டை கார்த்தி நல்ல ஸ்டாப், சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க.
அருமையா வீசினார்.
தேர்ட் ஒன் உடம்புல தான் போட்டிருக்கு.
ஆஹா, தொடர்ச்சியா ரெண்டு டாட் போட்டிருக்காருங்க.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் போடலாங்க.
அருமையா வீசினாருங்க.
கன்சியூட்டியாக மூணாவது டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு மாலையீடு கார்த்தியை வச்சு.
சுவிட்ச் முறையில் அடிக்கப்பட்டாரு. அதுவும் டாட்.
ஃபிஃப்த் ஒன் தெளிவான மீட்டரில் தரையோட தரையாக தான் போகுது. ரெண்டு ரஷ் பண்ணுறாங்களா?
அருமையாக
அங்கே ஃபீல்டர் மணி கைக்கு போயிருக்கு.
அடிக்கப்பட்ட பந்து
ரெண்டு ரன். பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மூணு பால். சுவிட்சுக்கான ட்ரை, அகைன் ஒரு dot ball. Excellent over, what an over from Raghu.
அருமையா வீசிட்டாருங்க. இரண்டாவது பவர் Play வடவாளத்தின் வருங்கால நம்பிக்கை ரகு அவர்கள்
Power பிளேல மாலை கார்த்தியனை வச்சு நாலு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு ஒர்த்தான பவுலிங் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. ஓவர் படா எங்க சந்தோஷ் சுவிட்சுக்கான ட்ரை, ஸ்டாம்ப்லேயே போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் இந்த டோர்னமெண்ட்ல சந்தோஷ் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
முதல் பந்திலே போல்டுங்க. அருமையா வீசிய
பேக் டு பேக் ரெண்டு ஓடி போயிருக்கு. அதில் பைஸில் ஒரு boundary. Second one reball left Amjad on strike தூக்கி விட்டுருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி வாய்ப்பான்னு பார்த்தா ரகு கரெக்டி போக முடியல, பவுண்ட்ரி போயிடுச்சு.
அருமையா ஆபீஸ்ல அடிச்சாருங்க. பவுண்டரி
அம்ஜத் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி இங்கே கொண்டு வந்திருக்காரு.
பவுண்டரி
நெக்ஸ்ட் ஒன் பிகை இந்த சம்பள திருப்பி விட்டார். இது கண்டிப்பாக போகும் பவுண்ட்ரி.
அருமையா அடிச்சாருங்க.
இந்த ஓவரில் வர்ற மூணாவது பவுண்ட்ரி, பேட்லேருந்து வர்ற ரெண்டாவது பவுண்ட்ரி.
நான்கு ரன்களை பெற
நெக்ஸ்ட் ஒன் மிஸ் பண்ணிட்டார் பேட்ஸ்மேன். நல்லா கம்பேக், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையா வீசினாங்க. டாட் பாலுங்க.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு. பவுண்ட்ரி போயிருமா?
அருமையா அவுட் திசையில் அடிச்சாருங்க.
ரகு விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ணலங்க, போயிடுச்சு பவுண்ட்ரி.
ஆஹா, பவுண்டரியை கடந்துருச்சுங்க அவுட் திசையில.
இந்த ஓவரில் வர்ற அனதர் ஒன் பவுண்ட்ரி.
மீண்டும் ஒரு நான்கு.
போன பாலாக ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் அங்கே ரன் அவுட்டான்னு பார்த்தா சரியான த்ரோ அடிக்கல, டாட் பாலை மாற்றிருக்காங்க. டாட் பாலோட ரெண்டாவது சாரி மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
தனது விக்கெட் தொடக்கத்துல விக்கெட்டுகளை இழந்தாலும்
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட ரகு லாங் ரன் அப்பில் வராருங்க. கிட்டத்தட்ட முப்பது மீட்டர் கிட்ட ரன் அப் எடுத்து ஒரு யங்ஸ்டர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ரகு.
சூப்பரா போட்டிருக்காருங்க பால்.
செகண்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு எங்க.
அருமையா அடிச்சிருக்காருங்க.
ஸோ பவுலரோட மைண்டை ரீட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
போன ஓவர்ல மூணு பால் டாட் போட்டாலும்
சூப்பரான ஒரு ஆறு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால், சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக விட்டு பிடிக்க பார்த்தாரு, பவுண்டரி போயிடுச்சு.
சரியா கவனிக்க.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா பிகைண்ட் த ஸ்டம்பில் பவுண்டரி தான் போகும்னு நினைக்கிறேன். ஃபீல்டரே இல்லை, பவர் பிளே அதன் காரணமாக பவுண்டரி போயிருக்கு.
இந்த பந்தை பவுன்சரை ட்ரை ட்ரை பண்ணாருங்க.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. இந்த ரீஜனில் எக்கச்சக்க ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இந்த டோர்னமெண்ட்டில்.
அடுத்த பந்து சுவிட்சில் ஆறு அடிச்சிருக்காருங்க.
அனதர் ஒன்று ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் பால் நினைக்கிறேன். சுவிட்சுக்கான ட்ரை அகைன் பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக ஃபீல்டர் பாலுக்கு வராங்களான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் வெரைட்டி வந்தார், மிஸ்ஃபீல்ட் ஆயிடுச்சு, பவுண்டரி போயிடுச்சு.
அடுத்து வீசப்பட்ட பந்து அங்கு
பவுண்டரியோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
சிறிய தடுமாற்றத்தால் நான்கு.
இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க சின்னையாச்சத்திரம். சித்தூர் பட ராஜா ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங்கா பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
அருமையாக ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
செகண்ட் ஒன் மறிச்சு கொடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே பின்னாடி ஃபீல்டர் இருக்காரு சந்தோஷ், நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
அருமையாக லெக் திசையில் அடிச்சாருங்க.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி அங்கே மணி கையிலே போயிருக்குங்க.
ஆஹா,
ரெண்டாவது விக்கெட் மாலையீடு கார்த்தியோட விக்கெட் இங்கே பறி போகுது. ராஜா எடுத்து கொடுத்துருக்காரு.
மாலையீடு கார்த்தி விக்கெட் இழந்து
பார்க்கலாம் விக்கெட்டோட இங்கே மேட்சை சேஞ்ச் பண்ணுறா பண்ணுறாங்களா வடவாளம். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா இங்கே பன்னீர் ஃபுல் டஸ் பால் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிச்சாருங்க லெக் திசையில.
சிங்கிளோட ஸ்டாப் ஆகுறாங்களா? நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். சா ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு.
அங்கு ஒரு ஃபீல்டரா தடுக்கப்பட்டு
டைரக்ட் கிட்ட அடிச்சிருச்சு. உள்ளதான் நின்ன காரணத்தினால not out.
ஒரு ரன்கள் மட்டும்.
வரேன்.
அருமையா
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு.
அருமையா லெக் திசையில அடிச்சாருங்க.
வரேன்.
அங்க ஒரு ஃபீல்டரா தடுக்கப்பட்டு
Next one full toss ball miss பண்ணிட்டாரு. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
அழகா வீசினாருங்க. மூன்று விக்கெட்டுகளை இழந்து அறுபத்தி இரண்டு.
அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க சின்னையாச்சத்திரம். படா முத்து ஒரு யங்ஸ்டர், அவரை நம்பி கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி ஸ்லோ சூப்பராக போட்டார்.
அருமையா வீசிருக்காருங்க.
சான்ஸ் பார் டபுள் ஓடுறாங்களான்னு பார்த்தா பவுலரே பாலுக்கு போயிருக்காரு. ஒரு ரன்.
Second one ஸ்கூப்புக்கான try, தெளிவாக ஸ்கூப் பட்டிருக்கு பேட்டில். ஒன்னோட ஸ்டாப் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
கீப்பர் திசையில் அடிக்கப்பட்டு
லாஸ்ட்டாக போயிருக்காருங்க மணி. நல்லா ஃபீலிங், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, அங்கே ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி.
ஆஹா ஒரு கேட்சை தவற விட்டாருங்க.
வேல்யூபிள் பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே.
நான்
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு ஸ்டெம்புக்கு மேலே வந்துச்சு. நல்லா ஸ்டாப். டாட் பால்.
சூப்பரா பண்றாருங்க இந்த பால்.
போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் கையில் பட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். பேக்கப் ஃபீல்டர் இல்லை, ரெண்டாக மாற்றிட்டாங்க.
ஆஹா அருமையா பண்றாரு பாருங்க.
டேரக்ட் ட்ரையில் ரெண்டு run.
ஓ த்ரீ முறையில்
Next one step out பண்ணி போய் மீட் ஆஃப் ஃபீல்டரை கிளியர் பண்ணி லாங் ஆஃபில் ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு.
சூப்பரா அடிச்சிருக்காருங்க. ஸ்டேட் திசையில
பவுண்ட்ரியோட ஆறாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஆளே இல்லைங்க. நான்கு ரன்களை
ஓவருக்கு எழுபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ராஜா.
ஆட்டத்தின் கடைசி ஓவர்.
ரெண்டு பால் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலமையில ரகு தொடர்ந்து ராஜா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அங்கே கவர்ஸில் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் ராஸ் விரட்டி போயிட்டாருங்க.
அருமையா ஆஃப் திசையில கட் பண்ணிருக்காருங்க.
நல்ல ஃபீலிங்கை போட்டு ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
அங்க ஒரு சூப்பரா ஃபீல் பண்ணி
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக மீட் ஆகலை.
அருமையா அடிச்சாருங்க லெக் திசையில.
அங்கே பின்னாடி ஃபீல்டர் இருக்காரு, நிற்க வச்சு மாற பார்க்குறாங்களா? எஸ், அதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா ஃபீல் செய்யப்பட்டு
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு wicket. Next one full toss ball, chance for கேட்சுக்கான வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு.
அருமையான தூக்கி அடிக்கிற வந்து
மூணு ஃபீல்டர் முக்கோணமாக ஒன்றுக்கு ஒன்றாலும் யாருமே பந்துக்கு போகலை. ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அருமையா அடிச்சாருங்க.
அம்ஜத் பேட்லேருந்து ஸ்கொயர் லெக்கில் அடிக்கிற முதல் ஆறு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டோர்னமெண்ட்டில் செமிஃபைனல் அரங்கேறி இருக்கு.
ரொம்ப
உடச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்க.
போன பால் ஒரு wide. Next one chance for கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையா எடுத்திருக்காருங்க.
அங்கே ரோஹித் மணி
போன வாட்டி மிஸ் பண்ணாலும் இந்த வாட்டி கரெக்டா கணிச்சு கேட்ச் எடுத்திருக்காருங்க.
இது வரைக்கும் நல்லா அடிக்கிற இந்த பேட்ஸ்மேன் அம்ஜத் அவரோட விக்கெட்டை எடுத்திருக்காரு ராஜா.
அதுவும் அம்ஜத்துக்கு இதோ அம்ஜத்
மாலையீடு கார்த்தி அண்ட் அம்ஜத் ரெண்டு விக்கெட்டுமே இந்த பவுலர் தான் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கு
Next one full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஆஹா ஒரு இளம் வீரரை எதிர்பார்க்கலங்க,
சூப்பர் ஷாட்டாங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி. ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. தன்னோட பங்குக்கு ரெண்டை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம்.
எதிர்பார்க்கலங்க இந்த பால்.
இங்கே ஒரு யங்ஸ்டர்.
நான்கு ரன்களுங்க. இதுவானும்
ஏழு ஓவருக்கு தொண்ணூறு அடிச்சிருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்று target from Vadavalam Hitler boys.
Vadavalam அணியினர்.
நான் ஸ்ட்ரைக்கில் வளர்த்துறக்கோட்டை முத்துக்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் பாக்கியராஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Senthil. First over first one full toss ball தெளிவாக மீட் ஆகலை. டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் சூப்பராக அடித்தார். எக்ஸ்ட்ரா கவரில் குவாலிட்டியான ஒரு பவுண்ட்ரி.
ஆஹா அருமையா ஆபீஸ்ல அடிச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ரன்னை இங்கே பவுண்ட்ரியில் கொண்டு வந்திருக்காரு முத்துக்குமார்.
நான்கு ரன்களை கொண்டதுங்க.
Third one step out பண்ணி போனார். பேட்டில் பட்டு முன்னாடி பட்டு வந்திருக்கு. ஒரு ரன் ஓடிடுறாங்களா? அங்கே அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அருமையாக
உள்ளே போயிட்டாரு. ஒரு ரன். பேட்ஸ்மேன் வந்தால் Bhagyaraj on strike. Try mind set போயிருக்காரு.
ஆடுமுனைக்கு அழைக்கப்பட்ட பாக்கியராஜ் அவர்கள்.
குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஆஹா,
லாங் ஆடில் ஆளே இல்லை. அது கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
சரியான அடிங்க.
தாண்டி போய் விழுந்திருக்குங்க. ஆறு தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஸ்ட்ரைட் திசையில ஸ்ட்ரைட் அந்த மிட் விக்கெட்டுக்கு நடுவில் அடிச்சிருக்காரு.
ஒரு பவுண்டரியை தொடர்ந்து ஆறை பதிவு பண்ணியிருக்காரு முதல் ஓவர்லேயே.
ஆறு ரன்கள், மிகப்பெரிய ஆறுங்க.
நல்ல ஷாட்டை கொடுத்துருக்காரு இங்கே முத்துக்குமார்.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரா.
லாஸ்ட் ஒன் மோர் நினைக்கிறேன். அகை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ராக்கெட் ஷாட். பின்னாடி ரகு இருக்காரு ஃபீல்டர்.
அருமையா ஆபீசர் அடிச்சிருக்காங்க.
சூப்பர் ஸ்டாப் ஒரு யங்ஸ்டர். ஒரு ரன்.
சொன்ன மாதிரியே அங்க ரகுங்க வடவாளம் அணியினர்.
முதல் ஓவருக்கு பதிமூணு ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம். செகண்ட் ஓவர் பட இங்கே சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் அப்படின்னு சேஃபாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையா வீசினாருங்க.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரியாக கண்டிப்பாக மாறும்.
அருமையாக ஆபீசர் அடிச்சாருங்க. தடுக்கவே முடியாதுங்க.
இந்த ஓவரில் வர்ற ஃபஸ்ட்டு பவுண்டரி ரெண்டாவது பாலில் வந்திருக்கு.
நான்கு ரன்களே கிடந்தது.
தேர்ட் ஒன் விலகி போய் ஆடிருக்காரு. பாயிண்டில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் மாறி ஒரு run.
அருமையா
Next one chance for again அதே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு ரன்.
அருமையாக ஆபீசர் அடிச்சிரு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா அம்ஜத் நல்ல டேக்கான் முத்துக்குமார் அவரோட விக்கெட்டை எடுத்திருக்காங்க.
அருமையாக ஆபீசர் அடிச்சாரு.
எந்த காரணத்துக்காக சூர்யாவை பவர் பிளேல எடுத்துகிட்டு வந்தாங்களோ அதை அங்கே பண்ணி கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம்.
இருந்தாலும் அந்த அம்ஜத் கையில கேட்ச் பிடிக்கப்பட்ட
சினி பேஸ் பண்ணால் இங்கே சந்தோஷ் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. பேட்டில் பல்ல டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
அருமையாக வீசினாருங்க.
சூப்பர் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. முதல் ஓவர் பதிமூணு ரன் போயிருந்த நிலமையில ரெண்டாவது ஓவர் கம்பேக்கிங்கான ஓவராக இங்கே மாற்றிருக்காரு சூர்யா.
ப்ராப்பராக ஓவர் முடிக்கிறாருங்க. சூரி முக்கியமான விக்கெட்.
ஒரு ஆறே ஓவர் ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு சூர்யா. ரெண்டு ஓவருக்கு பத்தொன்பது.
ஒரு விக்கெட் இழப்பு.
தேர்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் ரகு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா பின்னாடி அம்ஜத் போயிருக்காரு.
அருமையா போட்டாருங்க.
எடுத்து அடிக்கிறாருன்னு பார்த்தா உள்ள அதுக்குள்ளே பாஸாக போயிட்டாரு பாக்கியராஜ்.
சரி சரி அடிச்சு
ஒரு run. Second one chance for பின்னாடி இந்த ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அருமையா கீழே வச்சாரு.
டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க.
நல்ல
போல ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க.
அருமையா லெஃப்ட் சைடு அடிச்சிருக்காருங்க.
சந்தோஷ் பேட்லேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி.
எந்த ஒரு ஃபீல்டா தடுக்க முடியாதுங்க. நான்கு ரன்களே கிடந்ததுங்க.
நெக்ஸ்ட் ஒன் கிளாசிக்காக தூக்கி விட்டுருக்காருங்க.
அருமையா அடிச்சிருக்காங்க.
சரியான கிளாசிக் சூப்பராக தாண்டி போயிருக்கு.
கமர்ஸ்ல ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட்டுங்க.
ஒரு பவுண்டரி. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Santhosh.
சூப்பரான கிடந்ததுங்க.
Next one chance for கேட்சான்னு பார்த்தா மாறி நல்ல டேக்கன். பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் சந்தோஷோட விக்கெட் பறி போகுது. மூணு ஓவருக்கு முப்பது ரன் அடிச்சிருக்காங்க வடவாளம்.
இரண்டு விக்கெட் இழப்பிற்கு
ஃபோர்த் ஓவர் பட சூர்யா. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போனாங்க, ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. பவுண்டரி ஸ்டாப் பண்ணிட்டார் ஒரு run. Second one super delivery தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one காலில் போட்டிருக்கு. பவுலர் பாலுக்கு போயிட்டாங்க. Another one dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சூரி. ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா செந்தில் போயிட்டார் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
அங்கே
நெக்ஸ்ட் ஒன் சூப்பர்வாக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே அம்ஜத் வெரைட்டி பாலுக்கு போனாலும் ஸ்டாப் பண்ணலை, பவுண்டரி போயிடுச்சு.
நான்கு ரன்கள் பெற்றுத்தந்த
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. ரன் ஓட மாட்டாங்க, டாட் பாலை மாற்றிருக்கு.
அருமையா வீசிருக்காருங்க.
சூப்பர் நல்லா ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் சூரி.
ஓவரை முடிக்கிறாருங்க.
அவர் போட்ட ரெண்டு ஓவரையுமே சிக்கனமாக போட்டிருக்காரு. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க வடவாளம். மூணு ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு அடிக்கணும். இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட மாலையடி கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மாலையடி கார்த்தி. செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. டபுள் டாப் மாதிரி போட்டு போணுச்சு, பவுண்டரி போயிடுச்சு.
அருமையா லெக் திசையில் அடிச்சிருக்காங்க. தனது பேட்ல இருந்து முதல் நாள்
தேர்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. விக்கெட் எந்த வேலைக்காக கார்த்தி வந்தாரோ அதை பண்ணி கொடுத்துருக்காரு. மூணாவது பாலில் இவரோட விக்கெட்டை தான் மைண்ட் பண்ணி வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். சினி பேஸ் பண்ணா எங்கள் குமரேசன் கட் பண்ண பார்த்தாரு, ரொம்ப லோ கேப்டாக வந்துச்சு, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அருமையா வீசப்பட்ட பந்து ரன்கள்.
டாட் பாலாக மாற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் தரையோட திரையாக போகுது. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ரன்.
அருமையாக லெக் திசை.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்காக டெலிவரி லோ கேப்டாகவும் போட்டிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. முக்கியமான ஓவராக சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் மாலையீடு கார்த்தி.
அடுத்த பந்து டாட் பால் என்ற முறையில்
கடைசி ரெண்டு ஓவருக்கு ஐம்பது அடிக்கணும். அப்படி நிலமையில மாறி ஃபர்ஸ்ட் பால் ஒரு வெடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் காலில் பட்டிருக்கு, dot ball. Second one support பண்ணி போனார். கேப்பில் தரையோட தரையாக பாஸாக போயிருக்கு.
அருமையாக லெக் திசையில் அடிச்சிருக்காங்க.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா ரகு? நல்ல ஸ்டாப், ஒரு ரன். தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அகைன் ரகு அவரை தேடியே போயிருக்கு.
அருமையாக மறிச்சு லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப், சிங்கிள். ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா சின்ராசு ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள் கன்சியூட்டாக மூணாவது single. Fifth one support பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஆஃப் திசையில் அடிச்சிருக்காங்க.
கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி, அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரி பாக்கியராஜ் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
நான்கு ரன்களை கடந்திருங்க.
ஆறு ஓவருக்கு ஐம்பது அடிச்சிருக்காங்க வடவாளம்.
இன்னும் ஆறு பந்துகளில்
செகண்ட் ஒன் தெளிவான ஸ்கூப்புங்க.
அருமையாக ஸ்கூப் செஞ்சாருங்க.
ஆனால் அங்கே தெளிவாக ஃபீல்ட் செட்டப்பையும் நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
அங்கு ஒரு ஃபீல்டர் தடுக்கப்பட்டு
இதுவும் சிங்கிளாக தான் மாறுது. தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். முத்துக்குமார் கரெக்டாக நின்று பிடிச்சிருக்காரு. வரன். ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நேருக்கு நேர்
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
விரட்டி பாலுக்கு வந்தார். ஒரு யங்ஸ்டர் நல்லா ட்ரை.
நல்லா ட்ரை பண்றாங்க அந்த சின்ன பையன்.
இதையும் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் வந்துடுறாரா? பிடிச்சாருங்க கேட்சை. நல்லா டேக்கன். கடைசி பால்ல பவுண்டரி அடித்த batsman. Last one more super shot. அங்கே சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா சென்ட்ராஜ் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்ல ஒரு சிக்னேச்சர் ஷாட்டுங்க.
இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு முதல் அணியாக ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க இங்கே சின்னையாசத்திரம்.
சின்ன.